அளவு சொல்லிட்டேன். இது நான் 21 இன்ச்சு நீளம் எடுத்திருக்கேன். அகலம் 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஒரு தொங்கு மாடல் போடுறதுக்கு. இது வந்து 3 இன்ச்சு அகலம், உயரம் வந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். இனி எடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா 3 இன்ச்சு எடுத்தது ரெண்டாக மடிக்கிறேன். மடித்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு ஒவ்வொரு சுருக்கம் வைக்கணும். ஃபஸ்ட்டு சுருக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இன்ச்சு பாயிண்டாக எடுத்து மடக்குனீங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும். இது ஹார்ட்டு மாதிரி வரக்கூடிய தொங்கு பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும். ப்ளவுஸ் பின்னாடி கையிலுக்கு போடக்கூடியது. இது அப்படியே அழகாக தெரியும்படி இருக்கும். இந்த பூவாட்டு வரை யூஸ் பண்ணிக்கலாம். பூவாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. இது தைக்கும்போது நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச்சு பூவாட்டம் உள்ள வச்சாங்க. இது நம்ம தலையணை இதுக்கும் யூஸ் பண்ணலாம். தொங்குக்கும் 3 இன்ச்சு அகலம் 6 இன்ச்சு இருக்கிறத எடுத்து கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பார்டர் வைங்க. எடுத்துட்டு முக்க மடக்கிக்கோங்க. முக்க மடக்கும்போது எந்த ஷேப்பில் மடக்கணுங்கிறது நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். தெரியுதா? அதில் வந்து இப்படி வந்து அதை ரெண்டாக மடிக்கணும். இப்படி மடிக்கும்போது அந்த முண்டு தெரியும். தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியாச்சா? என்ன பண்ணணும், ரெண்டு மடிப்பாக மடித்து வச்சுட்டு சென்டரை கனெக்ட் பண்ணி கயிறு வைங்க. இது நான் தான் வச்சேன். அடுத்த பக்கத்துக்கு அதுவும் ரெண்டாம் மடிப்பு வச்சுட்டு சென்டரை கனெக்ட் பண்ணி கயிறு வைங்க. வச்சு இனி துண்டு ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வேஸ்ட்டு பீஸு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணால் இப்படி வரும். இப்படி வரும்போது நம்ம இந்த பகுதியில் சுருக்கு பீஸ் வைக்கணும். எப்படி வைக்கணும்னா இதில் இருந்து அந்த சைடில் இது என்ன பண்ணணும், இனி வேஸ்ட்டுக்கு மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சு ஒரு அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே போல் அடுத்த பக்கத்துக்கும் அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கோங்க.
தையல் போட்டுட்டு இந்த வடிவத்தில் எப்படி வைங்க. இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதியில் ஃபஸ்ட்டு எண்டு வரும்போது லைட்டாக உள்ளோடி ஒரு மடக்கு போல மடக்கி இதை பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு அரை இன்ச்சு தெரியும்படியாக வைங்க. இந்த நுக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா அடிச்சு விட்டுக்கோங்க, அது பிரியும். திருப்பி ரிட்டன் அதை மடக்குங்க பூ வடிவத்தில். இதோடி முடிக்கணும். ஏன்னா நம்ம இதுக்கு இந்த சைடுக்கு அது வந்துடும். இப்போ என்ன பண்ணணும், பாக்கெட்டில் கட் பண்ணிட்டு ஒரு உருட்டி ஒரு அடி அடிச்சுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உள்ளாடி விட்டுருங்க. ரிட்டர்ன் ஒரு தையல் போடணும். விட்டாச்சா? இப்போ பார்த்துக்காங்க, இந்த வடிவத்தில் இருக்கும். இந்த வடிவத்தில் இருக்குதா? இனி இதுக்கு முன்னாடி வேஸ்ட் வைக்கணும். வேஸ்ட் பீஸ் எடுத்து இதுக்கு உள்ளாடி வைங்க. வச்சுட்டு ஷேப் பாருங்க, எந்த ஷேப்பில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணுங்க. எடுத்து விட்டாச்சா? விட்டுட்டு இந்த பக்கம் பார்க்கணும், இந்த பக்கம் பார்க்கணும். பார்த்துட்டு அந்த வடிவத்தை கரெக்ட் பண்ணிட்டு அடிக்கணும். அப்படின்னு நூல் சீம் இருக்கிற கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தையல் போட வேண்டாம், ஏன்னா அது நமக்கு அந்த துணி பீஸ்லாம் கலந்துருந்தா வராது. இது ஷேப்பாக கரெக்டாக இருக்கும்.
இது எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.